தினம்தோறும் விளக்கேற்ற நல்ல எண்ணெய் இதயம் நல்லெண்ணெய்.
ஜாக்டோஜியோ மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் சா ஜெகநாதன். தமிழகம் முழுவதும் பத்தம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசாங்கத்திடம் தொடர் போராட்டங்கள் மூலியமாகவும் இந்த அரசாங்கத்தை அழைத்து பாராட்டியும் நடத்தியும் பல்வேறு போராட்டங்களும் பாராட்டியும் நடத்தியும் கூட உங்களுக்கான அரசாங்கம் உங்களுக்கு வழங்க வேண்டிய உரிமைகள் எல்லாம் முழுமையாக வழங்கிடுவேன் என்று சொல்லி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வாக்குறுதியிலே இன்று இருக்கக்கூடிய தமிழக முதல்வர் அவர்கள் ஏற்கனவே உலக நாடிலே தோற்றுப்போன திட்டமான புதிய பென்ஷன் திட்டத்தின் மூலியமாக அந்த திட்டத்தை இந்தியாவிலே அமுல்படுத்திய பொழுது அன்றைக்கு பாரத பிரதமர் வாஜ்பாய் தலைமையிலே ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி நாலில் அமுல்படுத்திய போது அன்றைக்கு இருந்த மறைந்த முதல்வர் டாக்டர் ஜெ ஜெயலலிதா அவர்கள் ஒன்று ஒன்று ரெண்டாயிரத்தி மூணு அமுல்படுத்தின விளைவாக இன்றைக்கு தமிழகம் முழுவதும் கிட்டத்தட்ட ஒரு ஆறு லட்சம் ஊழியருடைய வாழ்வாதாரம் என்பது இன்றைக்கு ஒரு இருபது முப்பது ஆண்டுகள் பணியாற்றிவிட்டு ஓய்வு பெற்ற பின்பு ஓய்வூதியம் இல்லாமல் இன்றைக்கு அத்தக்கூலிக்கு வேலைக்கு வேலைக்கு போகக்கூடிய ஒரு நிலைமை இன்று ஏற்படுகிறது. அதேபோல் தமிழகம் முழுவதும் லட்சக்கணக்கான காலிப்பணிகள் இருந்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு வேலைவாய்ப்பு துறையிலே பதிவு செய்து ஆயிரம் லட்சக்கணக்கான இளைஞர்கள் வேலைக்காக காத்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சூழலில் இவருடைய வாக்குறுதியிலே எனக்கு ஒரு வாய்ப்பை ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் வாக்குறுதியிலே எனக்கு ஒரு வாய்ப்பை தாருங்கள், பல லட்சம் இடங்கள் இங்கே காலியாக இருக்கிறது, அதிலெல்லாம் இன்றைக்கு காலமுறை ஊதியத்திலே பணி அமர்த்துவேன் என்று சொன்னார். அதேபோல் இன்றைக்கு சத்துணவு, அங்கன்வாடி போன்ற ஊழியர்கள் இருபது இருபத்தைந்து ஆண்டு காலமாக பணியாற்றிவிட்டு குறைந்தபட்ச ஓய்வூதியம் மட்டுமில்லாமல் குறைந்தபட்ச ஓய்வு குறைந்தபட்ச மாத ஊதியத்தை பெற்று பெற்றுக் கொண்டிருக்கக்கூடிய அவர் வாழ்வாதாரத்தை பாதுகாக்கும் விதமாக அனைவருக்கும் காலமுறை ஊதியத்திலே பணி அமர்த்துவேன் என்று சொன்னார். அதே ஊர்ப்புலவர்கள், ஊராட்சி செயலாளர்கள், வருவாய் கிராம ஊழியர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் காலமுறை ஊதியத்திலே பணி அமர்த்துவேன் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு தமிழகத்தில் இருக்கக்கூடிய அவுட் சோர்சிங் முறை, கான்ட்ராக்ட் பேசிக்கை முற்றாக ஒழித்துவிட்டு அனைவருக்கும் காலவரை ஊதியத்திலே பணி அமர்த்துவேன் என்று சொன்னார். ஏழாவது ஊதிய குழுவிலே வழங்க வேண்டிய இருபத்தோரு மாத நிலுவைத் தொகை உடனடியாக விடுவிப்பேன் என்று சொன்னார். அதேபோல் இன்றைக்கு சரண்டர் விடுப்பும் டிஏவும் இன்றைக்கு போராடி பெறக்கூடிய ஒரு சூழல் இன்றைக்கு தமிழக அரசாங்கத்தால் நடந்து கொண்டிருக்கிறது. அதேபோல் பணி நீக்கம் செய்யப்பட்ட சாலை பணியாளருடைய நாற்பத்தோரு மாத பணி நீக்க காலத்தை பணிக்கு சென்னை உயர்நீதிமன்ற ஆணையின்படி பணிக்காலமாக அறிவிப்பேன் என்று சொல்லிக்கொண்டு இன்றைக்கு மேல்முறையீடுக்கு போகக்கூடிய ஒரு நிலைமை இன்றைக்கு தமிழகத்தில் இருந்து கொண்டிருக்கிறது. அதேபோல் ஆசிரியர்களுக்கு வழங்க வேண்டிய அந்த காலியிடங்கள் மட்டுமல்ல, அவருக்கு மேம்படுத்தப்பட்ட ஊதியம் மட்டுமல்ல, இன்றைக்கு பகுதி நேர ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர் பெருமக்களுக்கும் வழங்க வேண்டிய உரிமைகள் எல்லாம் இன்றைக்கு பறிக்கப்படுகிறது. அதையெல்லாம் வலியுறுத்தித்தான் இன்றைக்கு தமிழகம் முழுவதும் இந்த ஆர்ப்பாட்டம் நடைபெறுகிறது. கோவை மாவட்டத்தில் பார்த்தீங்கன்னா ஆறு இடத்துல நடக்கிறது. பொள்ளாச்சி, கிணத்துக்கடவு, பொள்ளாச்சி, கோவை மாநகரம், அண்டூர், மேட்டுப்பாளையம் அதே போன்ற இடங்கள் நடக்க நடந்து கொண்டிருக்கிறது. தமிழக அரசாங்கம் உடனடியாக மாநில ஜாக்டோஜியோ நிர்வாகிகள் அழைத்து பேசி ஒரு தீர்வை ஏற்படுத்த வேண்டும். இல்லை என்றால் தமிழ்நாடு அரசு ஊழியர் சங்கம் போன வாரம் திருப்பூரில் நடந்த போ மாநில பிரதிநிதித்துவ பேரவையில் எடுக்கப்பட்ட அறைகூவல் தீர்மானம் இந்த கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழக அரசாங்கத்துடைய கவனத்தை ஈர்க்கும் விதமாக வரக்கூடிய இருபத்தி நாலு இருபத்தி எட்டு வரை ஊழியர் சந்திப்பு பிரச்சாரம், அதற்கும் இந்த அரசாங்கம் அழைத்து பேசவில்லை என்றால் வரக்கூடிய நவம்பர் ஃபர்ஸ்ட் ஒன்னாம் தேதி நவம்பர் ஒன்னாம் தேதி டிசம்பர் முதல் வாரத்திலே தமிழ்நா தமிழகம் முழுவதும் அனைத்து தலைவர் மறியல் போராட்டம் நடைபெறும். அதற்கும் இந்த அரசாங்கம் செவிசாய்க்கவில்லை என்றால் ஜனவரி ஜனவரி முதல் வாரத்திலே தொடர் வேலை நிறுத்தம் நடைபெறும் என்பதை இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக தெரிவித்துக் கொள்கிறோம்.
வணக்கம். செந்தில்குமார், மாநில துணை பொதுச் செயலாளர், தமிழ்நாடு வருவாய்த்துறை அலுவலர் சங்கம். தமிழ்நாடு முழுவதும் வாக்காளர் திருத்தப் பட்டியல் பணி தொடர்பாக வருவாய்த்துறை சங்கங்களின் கூட்டமைப்பு தமிழ்நாடு முழுவதும் பணிகளை புறக்கணித்திருக்கின்றது. காலவரையற்ற ஒரு புறக்கணிப்பை நாங்கள் அறிவித்திருக்கின்றோம். கடுமையான பணி நெருக்கடி, உரிய கால அவகாசம் வழங்கவில்லை, நிதியொதுக்கீடு செய்யவில்லை, எந்த உள்கட்டமைப்பும் செய்யவில்லை. இந்த நிலையிலே ஊழியர்களை வதைக்கின்ற விதமாக நடைபெறுகின்ற இந்த பணி ஒரு மாத காலத்தில் அவசர கதியில் செய்வதாக இருந்தால் பல லட்சம் வாக்காளர்களுடைய வாக்கு பறிபோகும் அபயம் இருக்கின்றது என்ற அடிப்படையில் நிதானமாக செய்ய வேண்டிய இந்த பணிக்கு மூன்று மாச கால அவகாசம் வழங்க வேண்டும். ஊழியர்களுக்கு உரிய பயிற்சி வழங்க வேண்டும். ஒரு மாத கால ஊதியத்தை மதிப்பூதியமாக இந்த திட்டத்திற்கு வழங்க வேண்டும் உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழ்நாடு முழுவதும் வருவாய்த்துறை கூட்டமைப்பு சங்கங்கள் இந்த பணிகளை புறக்கணித்திருக்கின்றது. இந்த அறிவிப்பு வந்தவுடனே அங்கன்வாடி, சத்துணவு ஊழியர்கள், ஊரக வளர்ச்சித்துறை ஊழியர்கள், நகராட்சி மாநகராட்சி ஊழியர்கள் என அனைத்து தரப்பினரும் இந்த பணிகளை முற்றாக புறக்கணித்திருக்கின்றார்கள். உச்சபட்ச உழைப்பு சுரண்டல், மனித உரிமை மீறல் நடைபெறும் அளவு இங்கே பணி நெருக்கடி இருக்கின்றது. அதை போக்க வேண்டும் என்ற கோரிக்கையை முன்வைத்து காலவரையற்ற எங்களுடைய பணி புறக்கணிப்பை நாங்கள் அறிவித்திருக்கின்றோம். எப்போது எங்களுடைய கோரிக்கைகளை ஏற்றுக்கொண்டு உரிய கால அவகாசம் வழங்கப்படுகின்றதோ அப்போது இந்த பணிகளை பற்றி எங்களுடைய அமைப்பு பரிசீலிக்கும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறேன்.